ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் முதல் 45ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. நாங்கள் நிஜஸ்தர் என்று யார் யாரிடம் சொன்னார்கள்? விடை யோசேப்பின் சகோதரர் யோசேப்பிடம் சொன்னார்கள். கேள்வி எண் 2. ட செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். விடை ஜீவரட்சணை செய்யும்படிக்கு. கேள்வி எண் 3. தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றது யார்? விடை பார்வோன். கேள்வி எண் 4. தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வரப்பட்டது யார்? விடை யோசேப்பு. கேள்வி எண் 5. பணத்தை இரட்டிப்பாய் உங்கள் கைகளில் கொண்டு போங்கள் என்றது யார்? விடை யாக்கோபு. கேள்வி எண் 6. யோசேப்பின் சகோதரர் எத்தனை பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள்? விடை 10 பேர். கேள்வி எண் 7. நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொன்னது யார்? விடை யோசேப்பு. கேள்வி எண் 8. யோசேப்பின் சகோதரர்கள் வந்தார்கள் என்று அறிந்து சந்தோஷம் அடைந்தவர்கள் யார் யார்? விடை பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரரும் சந்தோஷம் அடைந்தார்கள். கேள்வி எண் 9. யாருடைய மனம் கலக்கங்கொண்டிருந்தது? விடை பார்வோனுடைய மனம் கலக்கங்கொண்டிருந்தது. கேள்வி எண் 10. எகிப்து தேசமெங்கும் பஞ்சம் உண்டான போது உணவுக்காக யார் யாரிடம் ஓலமிட்டார்கள்? விடை ஜனங்கள் பார்வோனிடம் ஓலமிட்டார்கள். கேள்வி எண் 11. யோசேப்பின் சகோதரரும் தகப்பனும் எதை கண்டு பயந்தார்கள்? விடை பண முடிப்புகளைக் கண்டு பயந்தார்கள். கேள்வி எண் 12. பார்வோன் யோசேப்புக்கு என்ன பெயரிட்டான்?
விடை சாப்நாத் பன்னேயா என்று பெயரிட்டான். கேள்வி எண் 13. நானோ பிள்ளையற்று போனவன் போல் இருப்பேன் என்று யார் யாரிடம் கூறியது? விடை இஸ்ரவேல் யூதாவிடம் கூறியது. கேள்வி எண் 14. நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் என்று யார் யாரிடம் கூறியது? விடை யோசேப்பு தன் சகோதரரிடம் கூறியது. கேள்வி எண் 15. 2 வருஷம் சென்ற பின்பு சொப்பனம் கண்டது யார்? விடை பார்வோன். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் முதல் 45ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.